இரண்டு நாட்களாக அண்ணன் கந்தசாமி தன்னுடன் பேசாதது பெரும் வேதனைக்கு உள்ளாகி இருந்தது முருகேஸ்வரிக்கு. அப்படி என்ன, ஊர்ல உலகத்துல யாரும் செய்யாத தப்ப நான் செஞ்சுட்டேன். ஒருத்தரை மனசுக்கு பிடிச்சு போச்சு, அவரே புருஷனா கிடைச்சா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு தோணுச்சு. அதை அப்படியே எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாம அண்ணன் கிட்ட வெளிப்படையா சொன்னேன். அது தப்பா? மத்தவங்க மாதிரி ஒளிஞ்சி மறைஞ்சி காதல் பண்ணிக்கிட்டு சினிமா பார்க்குனா சுத்தன? தனக்கு தானே முணுமுணுப்பாய் பேசிக் கொண்டிருந்த தங்கையை திரும்பி பார்த்த கந்தசாமி அவளின் உள் மனவேதனையை புரிந்து கொண்டவனாய் எழுந்து அவளை நெருங்கி அவள் தோளை தொட்டு, சாப்பிட்டியா முருகு என்று கேட்டான். அவள் இடவளமாக தலையாட்ட, ஏன் நீ சாப்பிடல இல்ல அதான். ஓ என்றவன், சரிவா ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிடுவோம். இரண்டு நாட்களாக அந்த வீட்டினுள் அமர்த்தலாய் உட்கார்ந்து கொண்டிருந்த இறுக்கம் அந்த நிமிடமே காணாமல் போய் பழைய சந்தோஷம் திரும்ப வந்து குடியேறியது. அமைதியாக சாப்பிட்டு கொண்டிருந்தவன் நிதானமாக தலையை தூக்கி தனிவான குரலில் சொன்னான், முருகு, நான் தான் படிக்கிற காலத்துல ஒழுங்கா படிக்காம இப்படி ஒரு ஆட்டோ டிரைவர் ஆகி ஐம்பதுக்கும் நூறுக்கும் லோ லோன்னு சவாரி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். உன்னைய ராணி மாதிரி வச்சு காப்பாத்தணும்னு ஆசை இருக்கு. ஆனா வருமானம் அதுக்கு தோதா இல்லையேம்மா. இப்ப சாப்பிடும்போது எதுக்குண்ணா அந்த பேச்சு? சாப்பாட்டை பார்த்து சாப்பிடுனா. இல்ல முருகு, அதனாலதான் உன்னைய ஒரு படிச்ச ஆபீசர் உத்தியோகம் பார்க்கிற கை நிறைய சம்பாதிக்கிற நல்ல மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுக்கணும்னு பிரியப்படுறேன். ஆனா நீ போயும் போயும் ஒரு ஹோட்டல் சமையல் கட்டுல எடுபடி வேலை பார்க்கிற ஆளை பிடிச்சிட்டு வந்திருக்க. கட்டிக்கிறேன்னு வேற சொல்ற, எப்படிம்மா அது? அண்ணனின் அந்த கனிவான பேச்சையும் அதில் பொதிந்திருந்த ஆழமான உண்மையான பாசத்தையும் புரிந்து கொண்ட முருகேஸ்வரி, அண்ணா, என்னோட மனசுல பட்டதை தான் மறக்காம ஒரு உரிமையோட சொன்னேன், அவ்வளவுதான். அதுக்காக எந்த சூழ்நிலையிலும் உன் பேச்ச மீறவோ உன்னை வற்புறுத்தவோ மாட்டேன், வெகு நாசுக்காக பதிலளித்தாள் அவள். இருந்தாலும் நீ வாய் விட்டு கேட்டுட்ட, அதான் தர்ம சங்கடமா இருக்கு. ஐயய்ய, இதுக்காக நீ இவ்வளவு வருத்தப்பட வேண்டியதே இல்லை, மறந்துடு. நான் கேட்டதைய சுத்தமா மறந்துடு. அதே மாதிரி நானும் மறந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு விருட்டென அந்த இடத்தை விட்டு அகன்றாள். மறுநாள் காலை பதினோரு மணி இருக்கும். நேற்றைய நிகழ்வுகளை அசை போட்டவாறே ஆட்டோவை ஓட்டி கொண்டிருந்த கந்தசாமி பின் சீட்டில் அமர்ந்து வரும் அந்த இரண்டு நபர்களின் உரையாடலில் அந்த பெயர் அடிக்கடி வந்து போக யோசித்தான். அந்த பெயர்தான் முரளி. முருகேஸ்வரி சொன்ன ஆளோட பேரும் இதுதான். நானும் அந்த முரளி பயலை இழுத்து போட ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, பல தடவை முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். ம், முடியவே மாட்டேங்குதுப்பா, வழுக்கை தலை மனிதர் சொல்ல, காசை கொஞ்சம் தாராளமா வீசி பார்க்க வேண்டியது தானே. அட நீ வேறப்பா, நானும் ஏகத்துக்கு ஆசை காட்டி பார்த்துட்டேன். பயல் காசு பணத்துக்கெல்லாம் மசீர ஆள் இல்லை. நேத்திக்கு கூட அந்த ப்ளூ ஸ்டார் ஹோட்டல் போய் அந்த முரளி பயல் கிட்ட பேசிட்டு தான் வர்றேன். ஆனா பிரயோஜனம் இல்ல. நிச்சயம் அவர்கள் பேச்சில் இடம்பெறும் அந்த முரளிதான் தங்கையின் மனம் கவர்ந்த அதே முரளியாக தான் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்ட கந்தசாமி மெல்ல விசாரித்தான். சார், நீங்க அதிக பிரசங்கத்தனம்னு நினைக்கலன்னா நான் ஒன்னு கேட்கலாமா? என்னப்பா, என்ன கேட்க போற நீ? நீங்க இப்ப பேசிட்டு இருந்தது அந்த ப்ளூ ஸ்டார் ஹோட்டல் கிச்சன்ல வேலை பார்க்கிற முரளிய பத்தி தானே? அட, உனக்கும் தெரியுமா அவனை? ம், தெரியும். ஆனா அவ்வளவா பழக்கம் இல்ல. ஏன் சார், உங்களுக்கு அவனோட ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனையெல்லாம் ஒண்ணும் இல்ல. பயல் ரொம்ப நல்ல பயல்தான். வேலையில அசாகாய சூரன். அப்படி என்ன சார் வேலை அங்க? வேலை என்னவோ காய்கறி நறுக்கிற வேலை தான். ஆனா அதை அவன் செய்யற விதம் இருக்கு, அப்பப்பா அற்புதம். கலகலவென சிரித்த கந்தசாமி, காய் நறுக்கிற வேலையில என்ன சார் அற்புதம் இருந்துட போவது என்று சொன்னான். ம், அப்படி சொல்லிடாதப்பா. ராத்திரி பத்து மணிக்கு தான் அவனோட டியூட்டி ஆரம்பம். சரியா பத்து மணிக்கு வருவான். விடியறதுக்குள்ளர நூறு கிலோ வெங்காயம், நூறு கிலோ தக்காளி, அப்புறம் அறுபது எழுபது கிலோ காய்கறிகள் எல்லாத்தையும் வெகு வேகத்துல துளி கூட வேஸ்ட் ஆகாம கச்சிதமா வெட்டி விடியறதுக்கு முன்னாடி சமையல்காரங்களுக்கு கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். இதுல முக்கியமான சமாச்சாரம் என்னன்னா, உதவிக்கு கூட ஆளுங்களை வச்சுக்க மாட்டான். ஒண்டி ஆளாவே ஜமாயிச்சிடுவான். அதிலும் அவன் காய் நறுக்கிற நேர்த்தியையும் அழகையும் பார்க்கணுமே. வழுக்கை தளர்காரர் மானாவரியாக புகழ்ந்து கொண்டே போக சட்டென்று இடையில் புகுந்தார் அந்த இன்னொருவர். ஆமா தம்பி, இதுவே வேற ஆளா இருந்தா கூட மூணு பேத்த உதவிக்கு வச்சுக்கிட்டு அவங்களுக்கும் சேர்த்து கூலி வாங்கிக்குவாங்க. சொல்ல போனா மூணு ஆள் வேலைய அவர் ஒருவரே ஆள் பார்க்கறான். கேட்க கேட்க பிரமிப்பாக இருந்தது கந்தசாமிக்கு. அப்புறம் இதுல இன்னொன்னு இருக்கு தம்பி. இதெல்லாம் ராத்திரி நேரத்துல நடக்கிற வேலைங்கிறதுனால நாம இருந்து நேரடியா பார்க்க முடியாது. அதனால சில ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெட்ட கொடுக்கிற காய்கறியில பாதி ஆட்டைய போட்டுக்குவாங்க. ஆனா இந்த முரளி மட்டும் அப்படி இல்லை. நானே எஸ்தேன், திருட்டு பெரட்டு எதுவும் கிடையாது. இந்த மாதிரி ஆளுங்க கிடைக்கிறதே கஷ்டம். அதனாலதான் அவனை எப்படியாவது எங்க ஹோட்டலுக்கு தள்ளிட்டு போயிடலாம்னு நானும் ஆறு மாசமா வலைய வீசுறேன், சிக்க மாட்டேங்கிறான். கந்தசாமிக்கு பேச்சே எழவில்லை. ம்ஹும், நாங்க மட்டுமல்ல, எங்க மாதிரி பல ஹோட்டல்காரங்க அவனுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூலி கூட இப்ப கிடைக்கிறத விட மூணு மடங்கு அதிகம் தர்றதுக்கும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ம்ஹும், யாராலும் அவனை கவிழ்க்கவே முடியல. பணத்தாசை சுத்தமா இல்லாதவன். அவர்கள் பேச பேச கந்தசாமிக்கு தன்னுடைய தங்கையை அவனுக்கே திருமணம் செய்து கொடுக்கலாமா என்கின்ற யோசனை எழ ஆரம்பித்தது. அவர்கள் இறங்க வேண்டிய இடமும் வந்துவிட ஆட்டோவை நிறுத்தி அவர்களை இறக்கிவிட்டான் கந்தசாமி.
போகிற போக்கில் அந்த வழுக்கை தலை மனிதர், ஏதோ இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு பேர் இருக்கிறதுனால தான் தம்பி நாட்டுல அப்பப்ப இந்த கலிகாலத்துல கூட கொஞ்சம் மழையும் வந்துகிட்டு இருக்கு என்று சொல்லிவிட்டு செல்ல கந்தசாமி யோசனையில் ஆழ்ந்தான். தன்னுடைய தங்கைக்கு இவன்தான் சரியான மாப்பிள்ளையாக இருப்பான் என்று கந்தசாமி தனக்குள்ளே திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தான். ஆட்டோவை நேராக வீட்டிற்கு ஓட்டிச் சென்றான் கந்தசாமி. என்னனே இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரத்திலேயே மதிய சாப்பாட்டுக்கு வந்துட்ட? முருகேஸ்வரி வியப்புடன் கந்தசாமியை பார்த்து கேட்க ஆரம்பித்தாள். கந்தசாமி ஒரு நிமிடம் மௌனமாக இருந்தான். முருகு, நீ ஆசைப்பட்ட அந்த முரளியே உனக்கு கட்டி வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டமா என்று முருகேஸ்வரியிடம் சொல்ல முருகேஸ்வரி சந்தோஷத்தில் மேலும் கீழும் குதித்தாள். அண்ணனின் திடீர் மனமாற்றத்திற்கு காரணம் புரியாத முருகேஸ்வரி மலங்க மலங்க விழித்தபடி நிற்க விழியோரம் பூத்த கண்ணீர் மொக்கு அவள் சார்பில் நன்றி அண்ணா என்று சொல்லியது.